நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவபெருமானுக்கு நிறைய கோவில்கள் இருக்குது. அதிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றது ஒரு மர்மமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் திருநாகேஸ்வர கோவிலாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் ராகு காலத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு செய்யப்படுகின்ற அபிஷேகம் வந்து நீல நிறமாக மாறுது. அது எதன் அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்க தலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வர கோவில் தான் ராகுவிற்கு உரிய பரிகார தலமாக இருக்குது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த தலத்தில் வந்து வழிபட்டு நிவாரணம் அடைகிறாங்க. திருமண தடை உள்ளவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபட்டாலே திருமணம் விரைவில் கைகூடுவதாக நம்பிக்கை இருக்குதுங்க. ராகு, ஆதிசேஷன் உள்ளிட்ட பல பாம்பினங்கள் வந்து விநாயகர், முருகன், பார்வதி தேவி, லட்சுமி, சரஸ்வதி பல ரிஷிகளை இந்த தலத்துல வந்து வழிபட்டு நிவாரணம் பெற்றிருக்காங்க. இந்த கோவிலில் தான் குளத்துல மூழ்கி எழுந்தாலே பாவங்கள் தொலையும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்துல அமைந்துள்ள புகழ்பெற்ற திருநாகேஸ்வர ஊர்ல அமைந்திருக்குது நாகநாத சுவாமி கோயில். நவகிரகங்களே பார்த்தீங்கன்னா ராகு பரிகார தலமாக விளங்குது. பாடல் பெற்ற சிவத்தலங்கள்ல இந்த கோவிலும் ஒன்று. பகவான் மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் தான் ராகு பகவான். இவருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாததால தான் நின்ற இடத்துல இருந்தே தாம் பார்க்கும் ராசிகளுக்கு பல பலனை தரக்கூடியவர். ராகு திசை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டுகள் ஆகும். இவர் ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் தங்குவாராம். இவர் பன்னெண்டு ராசிகளை சுற்றி வர மட்டுமே பதினெட்டு ஆண்டுகள் ஆகுது. ராகுவிற்கு உகந்த கிழமை தான் சனிக்கிழமை. இவருக்கு உரிய தானியம் பார்த்தீங்கன்னா உளுந்து. அதிகம் சம்பாதிக்கும் யோகம் கொண்டவர். வெளிநாட்டு தொடர்புகளால் உயர்ந்த நிலைக்கு செல்லுதல், உற்றார் உறவினர்கள் ஆதரவு, ஆடை ஆபரண சேர்க்கை, புதுமையான விஷயங்கள் ஆர்வம் போன்றவற்றுக்கு காரணமாக அமைபவர் தான் ராகு பகவான். உடல்நல பாதிப்பு, எதிர்பாராத விபத்து, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, அறுவை சிகிச்சை போன்ற மருத்துவ செலவுகள், பிள்ளைகளுக்கு தோஷம், அபராத கட்ட வேண்டிய நிலை, வயிறு தொடர்பான நோய்கள் ஆகியவும் ராகுவினுடைய கேடு பலன்களாக ஏற்படக்கூடிய விளைவுகள்னே சொல்லலாம். தான் ராகு பகவானுடைய பரிகார தலமாக விளங்குதுங்க. திருநாகேஸ்வரர் தவிர காளகஸ்தி, கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோவில், மன்னார்குடியில் அருகில் இருக்கிற பாமணி பா நாகநாதர் கோவில், கும்பகோணம் அருகில் உள்ள திருப்பாம்புரம், வஞ்சியம், நாகப்பட்டினம் அருகிலுள்ள நாகூர், புதுக்கோட்டை, பேரையூர், ரா ராமநாதபுரம் மாவட்ட நாயனார் கோவில், சென்னை கேரும்பாக்கா நீலகண்டேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட தலங்கள் தான் ராகு கேதுக்குரிய பரிகார தலமாக இருக்குது.
கோவிலினுடைய தனிச்சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் உள்ளிட்ட பல்வேறு பாம்பினங்கள் வழிபட்ட தலன்னே சொல்லலாங்க. பாலாபிஷேகத்தின் போது தான் ராகுவினுடைய உடல் வந்து நீல நிறமாக இந்த தலத்துல மாறுதான். கிரிஜாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோர் ஒரே இடத்துல காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலுடைய மூலவர் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரர், நாகநாதர் செம்பகராயர்னு போடுறாங்க. தாயார் வந்து பிறையணி நூதலன் கிரிஜாம்பிகை. தல விருட்சம் பார்த்தீங்கன்னா செம்பக மரம். தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம் உள்ளிட்ட பன்னெண்டு தீர்த்தங்கள் இருக்குது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பகுதியில் தான் செம்பக மரங்கள் சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்கிறதால செம்பகவனம் என்ற பெயரால் அழைத்திருக்காங்க. ஆதிசேஷன், தாசுரா, கார்கோடகன் உள்ளிட்ட பல பாம்பினங்களும் வந்து இந்த தலத்துல லிங்க வடிவமாக அமைந்திருந்த சிவபெருமானை வழிபட்டதால தான் இந்த தலத்திற்கு திருநாகேஸ்வரம் என பெயர் வந்துச்சாம். இனங்களே தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் ஆதிசேஷன். இந்த தலத்துல வந்து தவம் செய்ததால தான் இந்த தலத்திற்கு பார்த்தீங்கன்னா செம்பகராயன் தோஷோஸ்திரம் என்ற பெயர் உண்டாயிருக்குது. ஆதிசேஷனுடைய தவத்திற்கு மகிழ்ந்தும் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு சிவபெருமானும். பல வரங்களை அளித்துள்ளதாக புராணங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிரிஜாம்பாள் இத்தலத்துல லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகன், சஸ்தா ஆகியோருடன் வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. இடம் தவறாக நடந்து கொண்ட முனிவருக்கு இந்திரனுக்கு கௌதம மகரிஷி வந்து சாபம் அளித்திருக்காரு. சாபம் பெற்ற இந்திரனுமே இந்த தலத்துக்கு வந்துதான் அம்பாளுக்கு மட்டும் நாற்பத்தைந்து நாட்கள் புனுகு சாத்தி வழிபட்டிருக்காரு. சாப விமோச்சனம் பெற்றதாக தல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னாலும் இந்த கோவிலில் அம்பாளும் சுவாமியை அருவமாக வந்து வழிபடுவதாக, அம்பாளினுடைய பூஜைக்கு மகா பைரவர் காவல் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்துல தான் சுவாமி மட்டுமல்ல அம்பாளும் மேரு வடிவில் சுயம்புருவமாக தோன்றிருக்காங்க. சுதை சிற்பமாக அம்பாள் காட்சி தருவதால தான் அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது. கௌதம மகரிஷி உள்ளிட்ட பல ரிஷிகளுமே இந்த தலத்துக்கு வந்து நாகநாதரை வழிபட்டு சென்றிருக்காங்க. கிரிஜாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரும் ஒரே இடத்துல காட்சி தருவது தனிச்சிறப்பு. கோவில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல கட்டப்பட்டதாக இருக்குது. ஆதித்ய சோழனால பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த தலத்துல ராகுவுக்கு தனி சன்னதி இருக்குது. நான்கு வாசல்களை கொண்ட இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஐந்து நிலை கோபுரங்களாக அமைச்சிருக்காங்க. பல சன்னதிகள் இருந்தாலுமே நாகநாத சுவாமி, கிரிஜாம்பாள், ராகு ஆகியவர்களோட பிரதான தெய்வமாக வழிபட்டு செல்றாங்க. இங்கு அம்பாள் பார்த்தீங்கன்னா தவ கோலத்துல காட்சி தருவதாக ஐதீகம். இந்த தீர்த்தம் வந்து சுல தீர்த்தம்னு அழைக்கிறாங்க. இந்த குளத்துல மூழ்கி எழுந்தாலே பாவங்கள் தொலையும் நம்பிக்கையாக இருக்குது. குளத்திற்கு அருகே தான் நூறு கால் மண்டபம் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல மண்டபங்கள் நாயக்கர்களாக காலத்துல கட்டப்பட்டிருக்குது.
சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே இந்த கோவிலில் பெரிய விழாவாக கொண்டாடுறாங்க. சிவராத்திரி தினத்தில் பார்த்தீங்கன்னா இத்தல சிவனை வழிபட்டு ராகு நிவாரணம் பெற்றதால தான் சிவராத்திரி விழா முக்கிய விழாவாக இங்கே நடத்தப்படுது. இது தவிர பார்த்தீங்கன்னா விஜயதசமி, நவராத்திரி, சேக்கிழார் வைகாசி பூஜை, ஒற்றரை ஆண்டுக்கு ஒரு முறை ராகு பெயர்ச்சி ஆகிய விழாக்களும் நடத்தப்படுது. இந்த கோவிலில் என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? இத்தலத்தில் இருக்கக்கூடிய ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் நடைபெறும் போது ராகுவினுடைய திருமேனி பார்த்தீங்கன்னா நீல நிறமாக மாறும் அதிசயம் நடக்குது. பொதுவாகவே ராகு வந்து மனித தலை பாம்பு உடலும் தான் காட்சியளிப்பார். ஆனால் இந்த தலத்தில் மனித உருவில் காட்சி தராரு. திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் கல்வியில சிறக்க இந்த தலத்தில் வழிபடுவாங்க. ராகு பரிகார தலம் என்பதால தான் நாகதோஷம் உள்ளவங்க ராகுவிற்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டு செல்வாங்க. வேண்டுதல் நிறைவேற்றிய பின்னர் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. கோவில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திவ்ய தேசங்களில் ஒன்றான உப்பிலியப்பன் கோவிலுக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. தஞ்சையில இருந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் செல்லும் சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைஞ்சிருக்குது. கோவிலில் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு நாற்பத்தைந்து வரையிலும், மாலை பார்த்தீங்கன்னா நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது வரையிலும் கோவில் திறந்திருக்கும். இங்கு அமைந்திருக்கின்ற ராகு பகவான் பார்த்தீங்கன்னா நாகராஜன் பூஜித்த தலமாக சொல்லப்படுது. இதனால தான் இந்த தலத்திற்கே திருநாகேஸ்வரன் என்ற பெயர் வச்சிருக்காங்க. ராகு பகவானுக்கு தென்புறமாக ஜோஷ்ட தேவியும் வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி நர்த்தன கணபதியும் இருக்குது. உட்பிரகாரத்துல ஜத்தனாமூர்த்தி அவருக்கு எதிரில் சப்த மாதாக்கள் இருக்க இந்த கோவில் தல வரலாற்றை எங்கே பார்க்கலாம். இந்த தலம் பார்த்தீங்கன்னா நாள மகாராஜாவுக்கு ஏழரை நாட்கள் சனி நீக்கிய தலன். சனீஸ்வர பகவான் ஈஸ்வரனை நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ள தலம். நவகிரக சன்னதியும் தனியாக அமைந்து இருக்குது. இத்தலத்தில் உள்ள அம்பாள் தவ கோலத்தில் இருப்பதையும் சகல மூர்த்திகளுமே அம்பாளை சுற்றி இருப்பதையும் நீங்க பார்க்கலாம். வடக்கு பிரகாரத்துல கடந்து அன்னை கிரிகுஜாம்பாள் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். இங்கு எழுந்தருளியிருக்கும் தேவி சுயம்பு மூர்த்தியாக திகழ்றாங்க. மலைமகள், அலைமகள், கலைமகள் என மூவருமே ஒன்றாக எழுந்தருளி சக்தி பீடம் இருக்குது. அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வது கிடையாது. புனுகு சட்டம் தான் சாத்தப்படுது. கௌதம முனிவரும் மனைவி அகலிகையிடம் இந்திரன் தவறாக நடந்து கொள்ள அதை அறிந்த முனிவர் நீ துர்நாற்றமுடைய ஒரு பூனையாக மாற கடவா என சாபமிட்டுறாங்க. அந்த சாபம் நீங்கிடத்தான் இந்திரனும் திருநாகேஸ்வரம் வந்து அன்னை கிரிகுஜாம்பிகையை அர்த்தம ஜாம பூஜை நடத்திருக்காரு. தரிசனம் செய்ய சாபம் நீக்கி பழைய உருவம் பெற்று நிம்மதி அடைந்ததாக இந்த கோவிலுடைய தர வரலாறு மூலம் தெரிஞ்சுக்கலாம். கோவிலில் வெளிப்பிரகாரத்துல ராகு பகவான் அவரது இரு தேவியாருடன் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இத்தலத்துல ராகு பகவான் நாகநாத சுவாமியை வழிபட்டதோடு இத்தலத்துல தன்மை வழிபடுவோருக்கு பல நன்மைகள் அருளணும் வரமும் பெற்று திகழ்றாரு. ராகு பகவான் சிவபெருமானை பூஜித்த திருத்தலமாக திருநாகேஸ்வரர் நிகழ்வதால வடநாட்டில இருந்து பக்தர்கள் இங்கே குடும்பத்தோடு வந்து வழிபட்டு செல்வாங்க. ரிஷிபம், கடகம், கன்னி, மகரம் என்ற ஐந்து இடங்களிலே ராகு இருந்து அவருக்கு கேத்திரங்கள் கிரகம் இருந்துச்சுன்னா பருவத யோகம் எனப்படும். அதன்படி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஜாதகர் சீமம் ஆகவும் அரசனும் ஒப்பாகவும் வாழ்வாங்க. ஒருவர் ஜாதகத்துல ராகு நல்ல இடத்துல இருந்தா வீட்டில் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வேலைக்காரர்கள், ஆட்சி, செல்வாக்கு முதலியவை அமையும்.
பகவானுடைய பரிகார தலமாக இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரர் ஆலயத்தின் சுவாரஸ்யத்தை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.